அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. பெரியபட்டி ஏரியாவில் ஒரு அஞ்சு ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி வரம டைமிங் கம்மியாகி போட்டுக்கிறேன் அப்படிங்க. சுற்றி வரமே தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இந்த பூ இந்த பூமி அஞ்சு ஏக்கரை வந்து தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதே தோப்பு தானுங்க. வீடியோவில் தெரியுது இதே தோப்பு தான். அஞ்சு ஏக்கராங்க. சுற்றி வர டைமிங் வேலி போட்டுக்கிற அப்படிங்க. அருமையான தோப்புங்க. கொஞ்சம் பராமரிப்பு பண்ணணுங்க தோப்புக்கு. சூப்பர் தோப்புங்க. அஞ்சு ஏக்கரை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறுங்காட்டு ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவான ரேட்டு சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறேன் அப்படிங்க. சூப்பர் பூமிங்க. சுற்றி வர டைமிங் கம்மியாளி ஓட்டுக்கிறாங்க. சுற்றி வர மாதிரி ரோடு இருக்குது. மரம் கொஞ்சம் பக்கம் பண்ணால் நல்லா காய்க்குங்க. இளஞ்செடியும் இருக்குதுங்க. கன்னிச்செடி ஒரு ஒன்றரை ஏக்கரா, பாக்கி பெரிய மரம்ங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. இப்போ பிஏபி தண்ணி இதுக்கு பாஞ்சிட்டு இருக்குது. அருமையான லேண்டுங்க. ஒரே ஸ்கொயராக வரும். தார் ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வருங்க இந்த பூமிக்கு. இந்த தோப்பு தானுங்க. ஒரு சின்ன ரூமும் இருக்குது. தனி கிணறுங்க, தனி சர்வீஸு, ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. இப்போ போர்வெல் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. பராமரிப்பு பண்ணால் தனி பிரச்சனையில் இருக்காதுங்க. பராமரிப்பு பண்ணால் சூப்பர் பூமியாக இருக்குங்க. இது அஞ்சு ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் வெறுங்காட்டு ரேட்டு சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவாக சொல்கிறேன் அப்படி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்மளுக்கு கூப்பிடுங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு இந்த பூமியில் எந்த விதமான வேலையுமே கிடையாது. வந்தால் தண்ணி எடுத்துடுற வேலையோடு சரி, கொஞ்சம் ஆள் வச்சு கரெக்டாக பராமரித்தா சரி. இதே தோப்பு தானுங்க. இந்த தோப்பு அஞ்சு ஏக்கருங்க. நல்லா பக்கம் பண்ணால் நல்லா காய்க்க வேண்டிய வயசில் இருக்குது மரம். பக்கம் மட்டும் பண்ணணுங்க மரத்துக்கு. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நானூறு அடி ரோடு பீஸ் வருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறுங்காடே இந்த ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாமுங்க. இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பதுங்க எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு உடுமலை பைபாஸ்லேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. பதினஞ்சு கிலோமீட்டர் போய் வெறுங்காடு இந்த ரேட் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்மளுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.